இந்த எனாமல் வந்து உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, மனுஷன் பல்லு கல்லை விட வைரமானது. எலும்பு ப்ரஷ் எப்படி இருக்க வேணும், இந்த ப்ரஷ் எத்தனை நாளைக்கு ஒருக்கா மாற்ற வேணும், சரியான முறையில் எப்படி பல்லு தீட்டுறது?
முதலாவது காரணி வந்து நாங்கள் அதிகமாக இனிப்பு சாப்பிட்றது மூலம்.
ஓ ரைட்.
ரெண்டாவது காரணி வந்து
ஒரு வளர்ந்தால் எவ்வளவு பற்பசை எடுத்து பல்லு தீட்ட வேணுமென்று யாருக்காவது தெரியுமா? ஒரு வளர்ந்த மனுஷர் எவ்வளவு சைஸ் கொடுங்க அவட்ட மைக்கு, எவ்வளவுன்னு சொல்லுங்க.
ஒரு கவுப்பீடு அளவு.
கவுப்பி அளவு. சரி, கிட்டத்தட்ட சரி.
நான் ப்ரெஷ் பண்ணிக்க அதிகமான பாக்டீரியாக்ஸ் இருக்கிறனால நாங்கள்.
ஓ, நான் பாடசாலையில் சிறுவர்களை பரிசோதிக்க நிறைய பேருக்கு பற்சூத்தை இருக்கிறத அவதானிச்சேன். உடனே யோசிச்சேன்னா ஒரு விழிப்புணர்வு. அதில் முக்கியமாக இந்த வெளியில் தெரிகிற வெள்ளை பகுதி வந்து பல்லின் எனாமல் என்று சொல்கிறது மிளிரி, அதுக்குள்ளே இருக்கிறது பெண் முதல், அதுக்கு ப்ரஷ்ஷில் வந்து சாஃப்ட் அண்ட் குறிச்சிருக்கும், அதைத்தான் நீங்கள் பாவிக்க வேணும். நாங்கள் இப்படி அமர்த்தும் போது ஒரு துளி வருது தானே, இப்படி தொட்டுட்டு எடுத்தாலே சரி. ஆனால் நாங்கள் என்ன செய்கிறோம்னா காப்பெட் ரோட்டு போகிற மாதிரி நீட்டு கிழக்கிறது. வயது வந்தவர்களுக்கு என்ன அளவுன்னு கேட்டால் இந்த கச்சானுக்குள்ளே வெறும் தானே மஞ்சள் கடலை, பட்டாணி கடலை, அந்த அளவான பற்பசை வந்து எங்களோட பற்களை துலக்குவதற்கு போதுமானது. அமர்த்தி போட்டு இந்த பட்டாணி கடலை அளவு மட்டும் எடுத்தால் போதும். இப்படி இந்த பற்பசை எடுத்துட்டு ரெண்டு தட்டு மெதுவாக தட்டுறது. இறுக்கி தட்டினீங்கன்னா இப்படி நெத்தியில் வந்து அடிக்கும். பிறகு அந்த பிரகாஷ்ராஜ் ஒரு ரூபா குத்தி வச்சிருந்த மாதிரி இப்படி வந்து நிற்கும். அப்படி தட்டக்கூடாது, மெதுவாக ரெண்டு தட்டு தட்டேக்க மேற்பல்லு எப்பவும் பாருங்க மேலே இருந்து கீழே பார்த்து கொண்டு இருக்குது. அப்போ அவரை இப்படி தான் தீட்ட வேணும். தீட்டும் போது இந்த பற்களுக்கு இடையே இருக்கிற இறைகள் அதுகள் வந்து வடிவாக பிடிக்க வேணும். அதுக்கு தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்ன மாதிரியான ப்ரஷ் ரெக்கமெண்டட்ண்டா ஒரே மாதிரி மட்டமாக இருக்கிற ப்ரஷ். சிலது வந்து குறிப்பிட்ட ஒரு மா வந்து இலங்கையில் வந்த பிறகுதான் அந்த மாவை பற்றி பார்த்தீங்கன்னா சுவிங்கம் மாதிரி போய் இந்த பல்லுகளுக்கு அடைஞ்சடைஞ்சு கிடக்கும். அந்த மா சாப்பாடுகள் அதெல்லாம் எல்லா சாப்பாடுகளும் செய்கிறது. தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். பல்லு போனால் சொல்லு போச்சுது, பல் இல்லாட்டி சிரிக்கேக்க வடிவு இருக்காது, சரியாக சாப்பிட இயலாது, இன்னும் இன்னும் எத்தனையோ பிரச்சனைகள், கதைக்க முடியாது, பாட முடியாது, சில சொல்லுகளை உச்சரிக்க முடியாது. இந்த காலத்தில் நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை பல்லில் வார பற்சூத்தை, பற்பேத்தை, இப்படி நிறைய பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்குது. அது இந்த உச்சக்கட்டமாக வாய் சுகாதாரத்தில் வாய்ப்புற்று நோய் வருது. இது எல்லாத்துக்குமே காரணம் எங்களுக்கு இது தொடர்பான விழிப்புணர்வின்மை. மிக மிக முக்கியமான காணொலி ஒன்றில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் நற்குணராஜா நிரூபன், பொது சுகாதார பரிசோதகர், தமிழ் எந்திரன் யூடியூப் தளத்தினுடைய நிர்வாக இயக்குனர். இன்றைக்கு மிக மிக முக்கியமான காணொலி ஒன்றுக்குள்ளே உள்ளே நுழையிறோம். பற்சூத்தை எப்படி வருது, சரியான முறையில் பல்லு துலக்கிறது எப்படி எல்லாம் காட்டித்தர போகிறேன். முக்கியமாக இந்த பல்லை பழுதாக்குற சாப்பாடுகள் என்னென்ன, இந்த பல்லு என்னென்ன விதத்தால் போகுது. நான் பாடசாலையில் சிறுவர்களை பரிசோதிக்க நிறைய பேருக்கு பற்சூத்தை இருக்கிறத அவதானிச்சேன். உடனே யோசிச்சேன்னா ஒரு விழிப்புணர்வு காணொலி ஒன்று செய்ய வேணும். இப்போ எல்லாம் வந்து செய்து காட்டுறதிலும் பார்க்க டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஃபோனில் செய்தால் நிறைய பேர் பார்ப்பினம், சின்ன சின்ன பிள்ளைகளை எல்லாம் காப்பாற்றலாம். இந்த ஒரு வீடியோ நிறைய பேர்ட்ட உடல் சம்பந்தப்பட்ட விடயத்தை, உயிர் சம்பந்தப்பட்ட விடயத்தை காப்பாற்ற போகுது. கட்டாயம் மறக்காமல் ஷேர் செய்து இந்த காணொலியையும் லைக் செய்து உங்களுடைய வட்டாரத்தில் எல்லாருக்குமே பகிர்ந்து விடுங்கோ. மிக முக்கியமான காணொலி ஒன்றுக்குள்ளே உள்ளே நுழைவோம். பற்சூத்தை வாரதுன்னு சொன்னால் அதில் மிக முக்கியமாக மூன்று விஷயம் தேவை. ஒன்று வந்து உங்களுக்கு சிரிப்பாக இருக்கும், பல்லு வேணும். இரண்டாவது இனிப்பு அல்லது ஏதாவது ஒரு போசனை பொருள் பல்லில் ஒட்டி இருக்க வேணும். மூன்றாவது கிருமி வேணும், நுண்ணங்கி வேணும், பாக்டீரியா. இந்த மூன்றும் தனித்தனியே இருக்குது. பல்லு தனியே இருக்குது, சாப்பாடு தனியே இருக்குது, கிருமி தனியே இருக்குன்னு சொன்னால் பல்லு சூத்தை வராது. இந்த மூன்றும் ஒன்றா சந்திச்சா தான் பல்லு சூத்தை வரும். இதில் முக்கியமாக நாங்கள் முதலாவதாக இந்த இனிப்பண்ட வகைக்குள்ளே தனியே சாக்லேட்ஸ் மட்டும் இல்லை, ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாம், பிஸ்கெட்டுகள், அதில் அந்த பிஸ்கெட் இந்த பிஸ்கெட் இல்லை, சாக்லேட் வகைகள், ஏனைய இனிப்பு வகைகள், பல்லில் என்னென்னலாம் இதில் இப்படி படிஞ்சிருக்குமோ இறைச்சி கூட வரும், எல்லாம் பற்சூத்தையை தூண்டும். அப்போ இதை அகற்றுறதுக்கு தான் நாங்கள் பாவிக்கிறது வந்து ப்ரஷிங் டெக்னிக்ஸ். இந்த ப்ரஷ் எப்படி இருக்க வேணும், இந்த ப்ரஷ் எத்தனை நாளைக்கு ஒருக்கா மாற்ற வேணும், சரியான முறையில் எப்படி பல்லு தீட்டுறது, பல்லு தீட்டுறதில் உள்ள சின்ன சின்ன டெக்னிக்ஸ் எல்லாம் சொல்லித்தர போகிறேன். கட்டாயமாக இந்த ப்ரீ ஸ்கூல்ஸ், பாடசாலைகள், இதை பார்க்குற ஆசிரியர்கள் உங்களோட பாடசாலைகளில் மட்டத்தில் இந்த காணொலியை பகிர்ந்து விடுங்க. அதுக்கு முதல் நான் ஒரு பாடசாலை ஒன்றில் ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்காக இன்றைய தினம் சென்றிருந்தேன். நான் சின்ன பிள்ளைகள், அவையை நான் சில சில விஷயங்கள் கேட்டிருந்தேன் நான் கேள்விகளாக. அவர்கள் அதுக்கு சொன்ன பதிலையும் அதுக்கு பின்னுக்கு நான் வந்து இந்த காணொலியில் என்னென்ன மாதிரி அதுக்குரிய விடைகள் என்றதையும் இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போ நான் ஒரு பாடசாலை ஒன்றில் நிற்கிறேன். இங்கே இந்த பாடசாலை மாணவர்களுக்கு இந்த பற்சூத்தை தொடர்பாக எவ்வளவு விழிப்புணர்வு இருக்குன்னு சொல்லி சில கேள்விகளை கேட்க போகிறேன். அவர்கள் சொல்கிற பதிலையும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முதலாவது கேள்வி கேட்குறேன், எல்லாரும் சொல்லுவீங்களா? ரைட். பல்லு சூத்தை வர வேணுமெண்டா ஒரு மூன்று காரணிகள் கட்டாயம் தேவை. அந்த மூன்று காரணிகள் தெரிஞ்சால் கையெத்துங்க, பிள்ளையா சொன்னாலும் பரவாயில்லை. பல்லு சூத்தை வர வேணுமெண்டா மூன்று காரணிகள் கட்டாயம் தேவை. அந்த மூன்று காரணிகள், அந்த மைக்கை அவர்கிட்ட கொடுங்க. சரி, என்ன அந்த மூன்று காரணிகளும்?
முதலாவது காரணி வந்து நாங்கள் அதிகமாக இனிப்பு சாப்பிட்றது மூலம்.
ஓ, ரைட்,
ரெண்டாவது காரணி வந்து நாங்கள் நைட்டு வந்து ப்ரஷ் பண்ணாமல் படுக்க அந்த சூத்த வரும்.
சரி,
மூன்றாவது காரணி வந்து நாங்கள் அந்த எப்பயுமே அந்த அந்த ப்ரஷ் பண்ணாமல் இருக்கிற ஆட்களுக்கு ஓ.
வருமென்னு சொல்கிறீங்க. சரி, அவர் முதல் விட சொன்னவருக்கு கைதட்டி விடுவோம். அது அவர் சொன்னதில் சரி இருக்குது. ஆனால் மூன்று காரணி என்று நான் சொன்னது மூன்று பொருள் மாதிரி நினைங்கோவன். அந்த மூன்று விஷயம் இருந்தால் தான் பல்லு சூத்தை வரும். யாராவது சொல்லுங்க திருப்பவும். இல்லை, அவர் சொன்னதை விட வேறு ஏதாவது ஆன்சர்ஸ்? சரி, இதுக்கு எப்படியே நான் பிறகு சொல்கிறேன் என்னன்னு சொல்லி. நீங்கள் சொன்னதில் கொஞ்சம் திருத்தம் இருக்குது. ஒரு வளர்ந்தால் எவ்வளவு பற்பசை எடுத்து பல்லு தீட்ட வேணுமென்று யாருக்காவது தெரியுமா? ஒரு வளர்ந்த மனுஷர் எவ்வளவு சைஸ் கொடுங்க அவட்ட மைக்கு, எவ்வளவுன்னு சொல்லுங்க.
ஒரு
கவுப்பீடு அளவு.
கவுப்பி அளவு. சரி, கிட்டத்தட்ட சரி. அதுக்குரிய ஆன்சரை இப்போவே சொல்லி விடுறேன். கவுப்பி இல்லை, பட்டாணி கடலை, கச்சானுக்குள்ள நடுவில் வரும் மஞ்சள் கடை அந்த அளவில் வரும். அவக்கு முருகா கைதட்டி விடுவோம். சரி, அடுத்த கேள்வி. நாங்கள் பல்லு தீட்டுற ப்ரஷ்ஷை எத்தனை நாளைக்கு ஒருக்கா மாற்ற வேணும், அல்லது அப்படி ஒரு அளவு இல்லையா, என்ன மாதிரி தெரியுமா இருக்காது? அவர்கிட்ட கொடுங்க, சொல்லுங்க, எத்தனை நாளைக்கு ஒருக்கா மாற்ற வேணும் பல்லு தீட்டுற ப்ரஷ்?
இப்போ நாங்கள் ப்ரஷ் பண்ணிக்க அந்த அதிகம் நான் ப்ரஷ் பண்ணிக்க அதிகமான பாக்டீரியாக்ஸ் இருக்கிறனால நாங்கள் 2 நாளைக்கு ஒருக்கா அதை மாற்ற வேணும்.
ஓ, ப்ரஷ்ஷா?
ஓ.
இது என்ன கடவுளே. சரி, பரவாயில்லை. 2 நாளைக்கு ஒருக்காண்டா நாங்கள் ப்ரஷ் கடை தான் போட வேணும் இல்லையா? ரைட், அதுக்குரிய ஆன்சரையும் நான் சொல்லுறேன். ரைட், அடுத்தது, என்னென்ன சாப்பாடுகள் சாப்பிடக்க அதிகமான பற்சூத்தை வரும்? கொடுங்க அவர்கிட்ட. என்னென்ன சாப்பாடு சொல்?
இனிப்பான உணவுகள்.
இனிப்பான உணவுகள். ஏதாவது குடிபானங்கள் இருக்குதா?
அதிகளவு சீனி அடங்கியுள்ள குடிபானங்கள்.
அது என்ன?
ஜூஸ்,
வேறு சோடாக்கள். சில சோடாக்களை நாங்கள் எங்களுடைய பற்களை அது அந்த எனாமலை பாதிக்குமென்றது தெரியுமா உங்களுக்கு?
சோடாக்கள்.
பேருகள் வேண்டாம். சரி, நன்றி. சின்ன பிள்ளைகளில் பற்களில் தொடர்ந்து கருப்பு கருப்பாக இருக்கிறது. பல்லு முளைக்கிற பருவத்தில் சின்ன பிள்ளைகளுக்கு அந்த பற்பேத்தின்னு சொல்லி ஒரு விஷயம் வாரது. அது ஏன் வாரேன்னு தெரியுமா? தெரியாது. அதுக்குரிய காரணத்தையும் நான் சொல்லுறேன். காலையில் சாப்பிட்டுட்டு பல்ல தீட்ட வேணுமா, பல்ல தீட்டிட்டு சாப்பிட வேணுமா? யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க. சொல்லுங்க.
சாப்பிட்டு பல்லு திட்டணும்.
சாப்பிட்டு பல்லு தீட்ட வேணுமா?
பல்லு திட்டு.
ஆனால் நாங்கள் என்ன செய்துட்டு வரோம்? பல்ல தீட்டிட்டு சாப்பிட்டு வரோம். வெள்ளைக்காரர் என்ன செய்யறேன்டா, இரவுல பல்ல தீட்டிட்டு காலமே சுவிங்கம் போடுறது. இரவு பல்லு தீட்டினால் காலமே பெருசாக பல்லு தீட்ட வேணுமென்ற அவசியமே இல்லை. சரியா? ரைட். இந்த விஷயத்துக்கு உரிய விளக்கங்களை வந்து நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துகிறேன். இப்போ வாங்க. மாணவர்கள் நிறைய பேர் நிறைய மாதிரி கதைச்சிருப்பினோம். முதலாவதாக நாங்கள் பற் சுகாதாரத்தில் மிக மிக முக்கியமானது பல் துலக்குதல். அது எப்படி என்று பார்ப்போம். ஆரம்ப காலத்தில் கரி, உமி, ஏனைய பொருட்கள் பற்படியாலன் பல்லு திட்டினாலும் பல்லுன்ற பகுதியை பார்க்கக்குள்ள மூன்று விஷயம் இருக்குது. அதில் முக்கியமாக இந்த வெளியில் தெரிகிற வெள்ளை பகுதி வந்து பல்லுன்ற எனாமல் என்று சொல்கிறது மிளிரி, அதுக்குள்ளே இருக்கிறது பெண் முதல், அதுக்குள்ளே இருக்கிறது பெண் மச்சை அல்லது குருதிக்கலங்கள் இருக்குது. இந்த எனாமல் வந்து உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, மனுஷன் பல்லு கல்லை விட வைரமானது, எலும்புகளை விட வைரமானது. அதால தான் இந்த எனாமல் வந்து எலும்புகளை கூட கடிக்கிறதுக்கு உதவுது. இந்த எனாமல் உண்மையாக கல்சியம், பொஸ்பேட்டு, ஏனைய சேர்வைகள் அடங்கிய ஒரு ரசாயன கட்டமைப்பு. இந்த பல்லு வளர்றதுக்கு, இந்த எனாமல் வளர்றதுக்கு ஒரு பிள்ளைக்கு பல்லு உருவாகிற கட்டத்தில் தான் அந்த கல்சியம் படிகிறதுக்கு தேவை. கல்சிஃபிகேஷன், மினரலைசேஷன் என்ற ரெண்டு விஷயம் இருக்குது. எல்லாமே பல்லு உருவாக தேவை. பிறகு வந்து கல்சியம் படியும் என்றால் அது வந்து சாத்தியங்கள் குறைவு. பல்லு உருவாகிற டைமில் ஒரு பிள்ளைக்கு அது இந்த பிளட்டில் கல்சியத்தின் அளவு சரியாக இருக்கிறதுக்கு தக்க போசனை கூறுகளை நாங்கள் கொடுத்து கொண்டு இருக்க வேணும். இந்த பல்லுக்கு வெளியில் இருக்கிற அந்த மிளிரி என்ற பகுதி, ஆக வெளியில் இருக்கிற பகுதி மிளிரி மிகவும் வன்மையானது. அதை பாக்டீரியா துளைச்சி கொண்டு போகிறதெல்லாம் கஷ்டம். இந்த மிளிரியை நாங்கள் சேதப்படுத்துகிற நடவடிக்கைகள் தான் இந்த பற்படியால் பல்லு மினுக்கிறது, ஏனைய உராய்வை ஏற்படுத்தக்கூடிய விடயங்களால் பல்லு மினுக்கிறது. ப்ரஷ்ஷில் கூட ஹார்ட் ப்ரஷ் என்று இருக்குது, சாஃப்ட் என்று இருக்குது, மீடியம் என்று இருக்குது. பல்லு துலக்குவதற்கு உகந்த தூரிகை வந்து சாஃப்ட், அதாவது மிக மென்மையானது. அந்த நீங்கள் ஒரு ப்ரஷ்ஷை வந்து வேண்டேக்க அதில் தாராளமாக பார்க்கலாம், அதில் எல்லாமே இருக்கும். அந்த ப்ரஷ்ஷில் வந்து சாஃப்ட் அண்ட் குறிச்சிருக்கும், அதைத்தான் நீங்கள் பாவிக்க வேணும். ஒரு ப்ரஷ்ஷை எத்தனை நாளைக்கு ஒருக்கா மாற்ற வேணும்னு சில பேர் கேட்பினும், எத்தனை நாளுன்னு சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னால் அதில் வந்து இப்போ சாதாரணமாக நீங்கள் இந்த ப்ரஷ்ஷை பார்த்தீங்களன்னு சொன்னால் இது செங்குத்தாக இருக்குது, எங்களை பார்த்து கொண்டு. ஒரு ப்ரஷ் ஒன்று நான் காட்டுற மாதிரி இருந்தால் அதை வந்து நாங்கள் பாவிக்க முடியாது. அதால் அப்படி வந்தால் பிறகு நாங்கள் அதை பாவிக்கிறதை விட அப்படி எப்போ வருதோ உடனே நாங்கள் புது புது ப்ரஷ்ஷை மாற்றிடணும். அட்லீஸ்ட் 3 மாதத்துக்கு ஒரு தடவையாவது நாங்கள் புது ப்ரஷ்ஷை வந்து மாற்றிடணும். எவ்வளவு பேஸ்ட் எடுக்கிறன்றெல்லாம் டெக்னிக் இருக்குது, எல்லாம் சொல்லித்தரேன். சாதாரணமாக நாங்கள் வீடுகளில் பாவிக்கிற ப்ரஷ்ஷுகள் இப்படி கட்டத்துக்கு வந்திருக்கும். இது உண்மையாக சீப்புகள் கழுவுறதுக்கு அல்லது வேறு ஏதாவது தேவைக்கு தான் சரியே தவிர பல்ல துலக்கிறதுக்கு இப்படியான ப்ரஷ்ஷுகளை பாவிக்கக்கூடாது. அதுலேயும் சில ப்ரஷ்ஷுகள் இப்படி எம் வடிவம் வெட்டு வெட்டா எல்லாம் வந்திருக்குது. எது ரெக்கமெண்டட்டண்டா ஸ்மூத்தாக இருக்கிற இந்த மாதிரியான வடிவத்திலுடைய சாஃப்டான ப்ரஷ்ஷுகள் தான் ரெக்கமெண்ட். பல்லை வந்து நாங்கள் சின்ன வயதிலிருந்தே பாதுகாக்கணும். முக்கியமாக முதலாவது பல்லு முளைக்கிறதுலேருந்தே பல்லு கொழுக்கட்டை கொட்டுறேன்னு தமிழற்றி ஒரு பாரம்பரியம் இருக்குது. அதிலிருந்தே பற்களை நாங்கள் பாதுகாக்க தொடங்க வேணும். முக்கியமாக நான் இப்போ ப்ரஷிங் டெக்னிக்கை காட்டேக்க சின்ன பிள்ளைகளுக்கு முதலாவது பல்லு முளைச்ச காலத்திலிருந்தே பல்லு தொடங்க வேணும். எவ்வளவு பேஸ்ட் எடுக்கிறேன்ட்டு நிறைய பேர் கேட்பீங்கள், அதையும் சொல்லித்தாரேன். இப்போ இதுதான் அந்த பற்பசைன்னு சொன்னால், இப்போ இது சாதாரணமாக என்ன கையில் கிடைச்சது, இதுக்கு விளம்பரம் இல்லை. இதில் வந்து நாங்கள் இப்படி அமர்த்தும் போது ஒரு துளி வருதுதானே, இப்படி தொட்டுட்டு எடுத்தாலே சரி. ஆனால் நாங்கள் என்ன செய்கிறோம்னா காப்பெட் ரோட்டு போகிற மாதிரி நீட்டு கிழக்கிறது. அது வந்து உண்மையாக அதிகம். அந்த அதிகமான பற்பசை பாவனை ஃப்ளோரோசிஸை ஏற்படுத்தும். நிறைய ஃப்ளோரைட் வந்து இதில் இருக்கிறதாலே அது வந்து எங்களுக்கு ஃப்ளோரோசிஸை ஏற்படுத்தும். இது தவிர இந்த வயது வந்தவர்களுக்கு என்ன அளவுன்னு கேட்டால், இந்த கச்சானுக்குள்ளே வரும் தானே மஞ்சள் கடலை, பட்டாணி கடலை, அந்த அளவான பற்பசை வந்து எங்களோட பற்களை துலக்குவதற்கு போதுமானது. அமர்த்தி போட்டு இந்த பட்டாணி கடலை அளவு மட்டும் எடுத்தால் போதும். இப்படி எடுத்துட்டு இப்படியே ஒரு பட்டாணி கடலை அளவு இந்த அளவு எடுத்தால் காணும். இதுலேயும் ஒரு சின்ன டெக்னிக் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து பல்லை மினுக்கும் போது என்ன செய்வோம்னா, இந்த ப்ரஷ் எடுத்துட்டு அதே அளவு அந்த அளத்தையும் கொண்டு போய் ஏதோ ஒரு கொடுப்புக்குள்ளே வச்சு நாங்கள் பல்லை தீட்டுவோம். பல்லை தீட்டேக்கு என்ன பிரச்சனைண்டா, நாங்கள் எந்த கொடுப்புக்கு வைக்கிறோமோ அதுக்கு தான் கூட பற்பசை வந்து சுவரம், மற்ற பக்கத்துக்கு ஒன்றும் இல்லாமல் உராய்வுகள் தான் ஏற்படுத்தும். இந்த பற்பசைன்ற முக்கியமான இயல்பு ஃப்ளோரைட்டு ஏனைய கனிவு பயன்களை வழங்குறதோட உராய்வு நீக்கியான் தொழிற்படுது. அப்போ ஏனைய இடங்களில் உராய்வு வந்து இந்த பல்லுன்ற மிளிரி வந்து பாதிக்கப்பட சான்ஸ் இருக்குது. அப்போ அதுக்கு ஒரு டெக்னிக் இருக்குது. என்னன்னு சொன்னால், இப்படி இந்த பற்பசையை எடுத்துட்டு ரெண்டு தட்டு மெதுவாக தட்டுறது. இறுக்கி தட்டினீங்கன்னா இப்படி நெத்தியில் வந்து அடிக்கும். பிறகு அந்த பிரகாஷ்ராஜ் ஒரு ரூபா குத்தி வச்சிருந்த மாதிரி இப்படி வந்து நிற்கும். அப்படி தட்டக்கூடாது. மெதுவாக ரெண்டு தட்டு தட்டேக்க அது வந்து ப்ரஷ்ஷுக்குள்ளே எல்லா பக்கமும் இறங்கிடும். பிறகு நாங்கள் அந்த பல்லால் வந்து எல்லா இடமும் பல்லை வந்து தீட்டேக்க அந்த பற்பசையை கொண்ட தூரிகையால் அளவளவாக போகும். எல்லாம் செய்துட்டு நாங்கள் வாயை கொப்பளிப்போம். கொப்பளிச்சுட்டு ஒரு விளையாட்டு செய்வோம். எங்களுடைய விரல்களை வச்சு இப்படி எல்லா இடமும் அந்த தேய்ச்சி திருப்ப ஒருக்கா தேய்ப்போம். உண்மையாக அது தேவையில்லை ப்ரஷ் பண்ணினா. அப்போ திருப்ப நாங்கள் அந்த படிந்த ஃப்ளோரைட்டுகள் ஏனைய கனிவு பயன்களை வந்து திருப்ப எங்கட உங்களுக்கு தெரியும், எங்களோட கைகளில் வந்து மெதுவான சின்ன சின்ன ரேகைகள் இருக்குது. அது வந்து உராய்வு ஏற்படுத்தி அதை கலைச்சி போடும். அப்போ திருப்ப அந்த பற்பசையை பயன்படுத்தினதுக்கான பெறுமதி வந்து இல்லாமல் போயிடும். இதுதான் ப்ரஷ்ஷில் நாங்கள் பசையை எடுக்கிற டெக்னிக். என்ன மாதிரி ப்ரஷ் பண்ண வேணுமென்று இருக்குது. சாதாரணமாக நாங்கள் எல்லாருமே ப்ரஷ் பண்ணுறது வந்து இப்படி தான். பல்லுன்னு சொன்னால் ஒன்றில் கொடுப்புக்க போட்டு கச்ச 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 இப்படி தேய்க்கிறது, அல்லது இப்படி தேய்க்கிறது, இப்படி தேய்க்கிறது. ஒரு இரும்பில் அந்த அறத்தாளால் போட்டு தேய்ச்ச மாதிரி எங்களோட பெண் மிளிரியை வந்து நாங்கள் அநியாயமாக எல்லாம் குட்டை சொறியாக்கிடுவோம். இதாலே ஒரு மெதட் இருக்குது மக்களே. எப்படி சரியாக பல்லு தீட்டுறதுன்னா கட்டாயம் இந்த காணொலியை நீங்கள் பிள்ளைகளுக்கு பாடசாலை மட்டங்களில் ஏனைய மட்டங்களுக்கு இதுக்கு பரப்பி விடுங்க. நான் நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு இப்படி ஒரு வீடியோ வந்திருக்குமோ தெரியலை, வந்திருந்தால் நல்ல, இல்லாட்டி இதை கட்டாயம் அனுப்பி விடுங்க. முக்கியமாக இந்த பல்லு தீட்டுறது எப்படின்னு சொன்னால், மேற்பல்லுகளை எப்பவும் நாங்கள் ஒரு பக்கத்தில் தொடங்கி ஒரு பக்கத்தில் தான் முடிக்க போகிறோம். அதுவும் என்ன மாதிரி என்று சொன்னால், மேற்பல்லு எப்பவும் பாருங்க மேலே இருந்து கீழே பார்த்து கொண்டு இருக்குது. அப்போ அவரை இப்படித்தான் தீட்ட வேணும். தீட்டும் போது இந்த பற்களுக்கு இடையே இருக்கிற இறைகள் அதுகள் வந்து வடிவாக பிடிக்க வேணும். அதுக்கு தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்ன மாதிரியான ப்ரஷ் ரெக்கமெண்டட்ண்டா ஒரே மாதிரி மட்டமாக இருக்கிற ப்ரஷ். சிலது வந்து ஏற்ற இறக்கங்களாக இருக்கும், எம் வடிவம் அப்படி ஜிக்ஸாக் வடிவங்களாக இருக்கும், அது ஒன்றும் தேவையில்லை. ஒரு பக்கத்திலேயே தொடங்கி இப்படியே மேலேருந்து கீழே மேலேருந்து கீழே இப்படி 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 செய்கிறதில்ல. ஒன்றில் மேலேருந்து கீழே மேலேருந்து கீழே மேலேருந்து கீழே என்று இங்கே முடிப்போம். பிறகு அடுத்த பக்கத்தை தொடங்குவோம், தொடங்கி இங்கே முடிப்போம். பிறகு உள்வளம் எப்பவும் வந்து பல்லுன்ற மூன்று பக்கம் நாங்கள் ப்ரஷ் பண்ண வேணும். உள்வளம், வெளிவளம், கடிக்கின்ற பக்கம். கடிக்கின்ற பக்கம்ன்றது இது.
அதே மாதிரி கீழ்ப்பக்கம், இது கடிக்கின்ற பக்கம், இதெல்லாம் வந்து நாங்கள் தீட்ட வேணும். தீட்டிட்டு இப்போ எல்லா இடமும் தீட்டினாலும் சில இடங்கள் மிஞ்சி இருக்கும். அதுக்காக சின்னாக்களுக்கு சொல்லி கொடுக்க இப்படியே தீட்டி முடிய இப்படி வட்டம் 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 வந்து இப்படி இருக்கா வட்டமாக மெதுவாக இதால் இந்த ப்ரஷ்ஷால் தேய்க்கிறது, திருப்ப வட்டம் வட்டம் வட்டம்னு சொல்லி தேய்க்கிறது. பெரியாக்கள் இப்படி வட்டம் வட்டம் பாட்டு பாட தேவையில்லை. சின்ன பிள்ளைகளுக்கு ப்ரீ ஸ்கூல்ல இருந்து சொல்லி கொடுத்தா அதை இலவாக தீட்டி கொள்வினம். திருப்ப வட்டம் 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 எல்லாம் தீட்டி போட்டு என்ன செய்கிறது, நீங்கள் சாப்பாட்டை கொடுத்து விடுவீங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி. உண்மையாக பல்லு தீட்டி முடிய சாப்பிட்றதை விட சாப்பிட்டுட்டு பல்லு தீட்ட வேணும். இரவில் வெள்ளைக்காரன் வடிவாக பல்லு தீட்டிட்டு அவன் விடிய ஒரு கம்மை போட்டுட்டு அவன் பேசாமல் வேலைக்கு போவான். நாங்கள் அதை பெரிய நக்கல் அடிக்கிறது, வெள்ளைக்காரன் மாதிரி இப்படியே பல்லு தீட்டாமல் திரிகிறீர்கள் அப்படின்னு சொல்லி. பல்லு தீட்டுறது வந்து உண்மையாக இரவு தீட்டிட்டா விடிய வாயை கொப்பளிச்சாலே போதும். அது தவிர காலமாக கட்டாயம் சாப்பிட்டுட்டு பல்ல தீட்டுறது தான் உண்மையாக பெட்டர். ஆனால் நாங்கள் யாருமே அப்படி செய்கிறதில்லை. இப்போ நான் போய் குளிக்கிறேன், குளிச்சுட்டு திருப்ப சேறு எலி பூசி கொண்டு வரேன். கிட்டத்தட்ட நாங்கள் செய்கிறது அதான். பல்ல தீட்டி போட்டு வடிவா எல்லாம் தீட்டி போட்டு அதுவும் நல்ல மா சாப்பாடுகளை சாப்பிட்றது. குறிப்பிட்ட ஒரு மா வந்து இலங்கையில் வந்த பிறகுதான் அந்த மாவை பற்றி பார்த்தீங்கன்னா சுவிங்கம் மாதிரி போய் இந்த பல்லுகளுக்கு அடைஞ்சடைஞ்சு கிடக்கும். அந்த மா சாப்பாடுகள் அதெல்லாம் எல்லா சாப்பாடுகளும் செய்கிறது. அரிசி மாவில் சாப்பாடு செய்கிற காலத்தில் பல்லு சுத்த குறைவாம். அந்த மா அப்படியே எல்லா இடமும் இதுக்கு இதுக்கு படிஞ்சு கிடக்கும். பிறகு நாங்கள் அப்படியே பாடசாலைக்கோ வேலைத்தளத்துக்கோ வந்துட்டு வீட்டை போய்க்க கிட்டத்தட்ட 6-7 மணித்தியாலம் அப்படியே இருக்கும். அது வந்து பாக்டீரியா வளர்ச்சிக்கு இலகுவானதாக இருக்கும். எனவே பல்லு சூத்தையும் ஈஸியாக வந்துடும். ஆக நாங்கள் பல்லு தீட்ட வேணும் பிள்ளைகளுக்கு. இந்த பன் மிளிரிய சேதமாக்குற விஷயங்கள், ஹார்டான ப்ரஷ், அதே மாதிரி தேவையில்லாத சில சில இனிப்பு பண்டங்கள், முக்கியமாக சாஃப்ட் ட்ரிங்க், சில சில சோடா வகைகள். உங்களுக்கு தெரியும் அந்த விளம்பரங்கள் எல்லாம் சில பல காட்டுறது, அந்த கல்சியத்தை சில சோடா வகைகள் எடுக்குதுண்டா எங்களுடைய பன் மிளிரியில் இருக்கிற அந்த பதார்த்தத்தை அது அழிவடைய செய்து பன்மிளிரியை மெலிசாக்குமாம். அதால் பன்மிளிரிக்குரிய இந்த கலர் போய் ஒரு பழுப்பு கலர் மாதிரி வரும். அது வந்து பெண் முதல், அதாவது அந்த வெளியில் இருக்கிற பெண் மிளிரி அழிவடைஞ்சிட்டுன்னு அர்த்தம். அதால் பெண் முதலுக்குள்ளதான் அந்த மச்சைகள், நரம்பு முடிவிடங்கள் அதெல்லாம் இருக்குது. அதால் அவைக்கு அது அதில் தூண்டப்படுறதால சின்ன குளிர்கள், சின்ன சூடான பதார்த்தங்களை எடுக்க அவர்களுக்கு வந்து சுடும் அல்லது பல்லு கூசுற உணர்வு வந்து வரும் என்று சொல்லினோம். அப்போ முக்கியமாக பல்லு தீட்டுறது எப்படி என்று சொல்லிட்டேன். என்னென்ன சாப்பாடு அடையக்கூடாதுன்றா சகல பிஸ்கட் வகைகளுமே அடையும் தான். அதுக்காக பிஸ்கட்டை சாப்பிட வேண்டாம்னு நான் சொல்லல, சாக்லேட்டை சாப்பிட வேண்டாம்னு சொல்லல. அவர் சாப்பிட்ட உடனே ப்ரஷ் பண்ணுறது தான் முக்கியம். சில சில பிஸ்கட்டுகள் வந்து போய் அப்படியே இந்த மேற்பகுதிகள் இந்த முரசுக்கெல்லாம் அடைஞ்சு போய் கிடக்கு. அப்போ இது பிரச்சனை. அடுத்தது முக்கியமாக இந்த வாயின்ற சுகாதாரத்தில் வாய் புற்றுநோயை பற்றியும் கட்டாயம் இந்த இடத்த கதைக்க வேணும். நிறைய பேருக்கு வருது, சின்ன பிள்ளைகளுக்கு கூட வருதுன்னு வைத்தியர்கள் சொல்லினோம். இப்போ மலையக பிரதேசத்தில் பார்த்தா அம்மம்மா வெத்திலை சப்பி கொண்டிருப்போம், முன்னுக்கு ஒரு 2 வயசு பிள்ளை வாய் வார்த்து கொண்டு இருக்கும். வெத்திலைன்றது இவ வெற்றிலை, பாக்கு, சுண்ணாம்பு எல்லாம் சேர்ந்து பொயிலே எல்லாம் சேர்ந்து அரைச்சி வச்சிருப்பினோம், இடித்து வச்சிருப்பினோம். அவள் சின்ன பிள்ளை வாய் வாக்குதுன்ட்டு அதுக்கும் பூசி விடுறான், அவைக்கு ஓரல் கேன்சர் வருது.
கட்டாயம் நீங்கள் நினைக்கிற மாதிரி சுண்ணாம்புல மட்டும்தான் இந்த வாய்க்குள் உள்ளே இருக்கிற மென்மையான இழையங்களை பெனிட்ரேட் பண்ணி கொண்டு ஊடுருவி கொண்டு போகிற விஷயம் இருக்கான்னு கேட்டால் இல்லை. வெற்றிலையில் இருக்கிற சில சில ரசாயனங்களும் பாக்கில் இருக்கிற சில சில ரசாயனங்களும் புற்றுநோயை உண்டு பண்ணுமென்று சொல்லினோம். அதால் வெற்றிலை பாக்கு மெல்றாக்கள், புகைப்பிடிக்கிறார்கள், வாய் சம்பந்தப்பட்ட கேன்சர் வரக்கூடிய ரிஸ்கில் இருக்கிறார்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேணும். இது தவிர கடுஞ்சூடாக குடிக்கிறது அதுகளும் வந்து சில பேர் அதை பிரச்சனை என்று சொல்லினோம். இதை விட முக்கியமாக பல்லு உருவாகி வந்தால் பிறகு அதுக்குள்ளே போய் மினரலைசேஷன் கல்சிஃபிகேஷன் நடக்கிறதுலும் பார்க்க பல்லு உருவாக முதற் பல்லு வரைக்குள்ள எங்களோட பிளட்டில் இருக்கிற கல்சியம் அதுதான் இதில் டிபெண்ட் ஆகிருக்குது. எனவே வந்த பல்லை சரி செய்யலும் பார்க்க பல்லு வர்றதுக்கு முன்னம் சரியான போஷணைகளை பிள்ளைகளுக்கு கொடுக்க வேணும். எங்களோட தமிழர்ன்ற பண்பாட்டில் இனிப்பு ஒரு முக்கியமான விஷயம்தான். இனிப்பு கூடாதுன்றது தான் உண்மையான ரெக்கமெண்டேஷன். ஆனால் இனிப்பு சில சில ஆக்டிவிட்டிகளுக்கு அவர்களுக்கு மூளை என்ற சில சில விடயங்களுக்கெல்லாம் தேவையாக இருக்கிறதால இனிப்பை கொடுத்துட்டீங்களன்னு சொன்னால் கட்டாயம் பல்லு தீட்டுறதை உறுதி செய்து கொள்ளுங்க. இதை தவிர இந்த கருவாடு, இறைச்சி போன்ற பதார்த்தங்களும் வந்து இந்த எங்களோட கொடுப்பு பல்லுகள் இந்த முக்கியமாக இந்த இடங்களுக்குள்ள அடையும். அது வந்து உடனே அகற்றப்பட வேணும் அன்றைய தினமே. இல்லாட்டி இந்த பல்லுக்கு இடையில எல்லாம் சூத்த வரும். என்ன ஒன்று விஞ்ஞான ஆய்வு ரீதியாக உறுதிப்படுத்தப்படாத தகவல் தான் இது. இப்போ ஒரு பல்லை பார்த்தீங்கன்னா சமச்சீராக இருக்கும். மனிதன் வாய் நாலாக பிரித்தா இஞ்சால 8, இஞ்சால 8, கீழே இஞ்சால 8, இஞ்சால 8 இருக்கும். இப்போ இந்த லைனில் ஒரு பல்லுக்கு சூத்த வந்துட்டுதுன்னு சொன்னால் அதே லைனில் மற்ற பல்லுக்கும் சூத்த வாரக்கான ரிஸ்க் வந்து பொதுவாக கூட. அதுக்கு பிளட் சர்க்குலேஷனுக்குள்ளால் அது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுதா அந்த பாக்டீரியா, அது தொடர்பாக என்ன விஞ்ஞான ஆராய்ச்சிகளும் சொல்லல. என்றாலும் பாக்டீரியா சாதாரணமாகவே இந்த எங்களுடைய வாய்க்குழிக்குள்ளே இருக்குது, அதான் உண்மை. அதால் ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு பரவுமான்னு கேட்டால் இல்லை, தாயிலிருந்து பிள்ளைக்கு பரவலாம். அது தவிர எச்சில்ன்ற தன்மை தான் இதுக்கு முக்கியமான காரணம். எங்களுடைய எச்சில் ஒரு நடுநிலையான தாங்கற்கரசல் என்று சொல்லலாமே. எச்சிலில் கிருமியை கொல்ற இயல்பு இருக்குது. சில பேரை தான் பழைய ஆட்கள் காயங்களுக்கு இப்படி தொட்டுட்டு காயங்களுக்கு பூசுறவை, அது ரெக்கமெண்டட் இல்லை. ஆனால் உண்மையாகவே அந்த கிருமியை கொள்ளுற இயல்பு இருக்குது. நாங்கள் இனிப்புகளை சாப்பிடக்க, மென்பானங்களை குடிக்க அந்த எச்சிலின்ற pH அளவு குறையும். ஒரு மென்னமில நிலைக்கு மாறினோன்னு பாக்டீரியா இலகுவாக அதில் வளரப்போகுது. அதாலையும் வந்து எச்சிலின்ற தன்மை குறைஞ்சிட்டு தானே, அதால் பல்லு சூத்தைக்கான சான்ஸ் வந்து கூட. நான் ஏற்கனவே சொன்னதை திருப்பவும் சொல்கிறேன். பல்லு சூத்தை வர வேணுமென்னா 3 காரணிகள் ஒன்றா சந்திக்க வேணும். என்னென்ன? பல்லு, கிருமி பாக்டீரியா, அடுத்தது வந்து உணவுக்கூறு அதாவது இனிப்பு. இந்த மூன்றும் ஒன்றா சந்திக்க பல்லு சூத்தை வருது. வெளிநாட்டில் டென்டல் கேர் அப்படி இப்படின்னு சொல்லி இன்சூரன்ஸுகள் எல்லாம் இருக்குது. எங்களோட நாட்டில் பல்லையும் ஒருதலும் கவனிக்கிறாரு. டென்டல் கேர் அண்ட் இன்சூரன்ஸுகளும் ஆக்கள் பாலிசிகள் போடுறது குறைவு, அந்த கவர்கள் போடுறது குறைவு. அதால் பல்லு சூத்தை நிறைய பிள்ளைகளுக்கு முக்கியமாக ப்ரீ ஸ்கூலில் போனால் பார்க்கலாம். என்ன ஒரு இது திருப்ப பாற்பல்லு விழுந்து முளைக்கேக்க வார பல்லாவது நிரந்தர பல்லாவது நாங்கள் ஒழுங்காக இருக்கிறத கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். என்ன பிரச்சனை என்றால் இனிப்பு பண்டங்களை பேரன் பேர்த்தி அவர்கள் கொடுப்பினம். ஆனால் நாங்கள் அதை ஒரு அன்பான முறையில் சொல்லலாம். இல்லை அந்த இனிப்பை சாப்பிட்டோன்னே பல்ல மினுக்கிறத பிள்ளையை ஊக்கப்படுத்தினா சரி. ஏனென்று சொன்னால் அந்த இனிப்புக்குள்ளே சேர்ந்து அன்பு சென்டிமெண்ட் என்ற ஒரு விஷயமும் வரும். அதால் சில சில விடயங்களை நாங்கள் கூட கதைக்கலாம். ஆனால் சில சில விஷயத்தில் வந்து அந்த ஒரு பிரச்சனையும் இருக்குது. அதுக்காக அந்த ஒரு கேரையும் வந்து நாங்கள் கட் பண்ணிடலாம். ஏனென்றால் அவர்களுடைய அன்பு என்னென்னு சொல்கிறது, அதில் நிறைய விடயங்கள் இருக்குது உளவியல் சார்ந்து. இது தவிர பற்பேத்தி என்று சொல்லி ஒரு விஷயம் பாரது. சின்ன பிள்ளைகளுக்கு என்னென்றால் புட்டிப்பால் கொடுப்பினம், அதாவது போச்சிப்பால் கொடுப்பினம் அல்லது தாய்ப்பால் கொடுத்துட்டு அதை பல்ல துலக்காமல் விட்டுருவினம். அந்த பிள்ளைகளுக்கு பல்லெல்லாம் அந்த முன்னுக்கு கருப்பு மாறி வாரது, அது பற்பேத்தி என்று சொல்கிறது. இதுக்கு என்ன செய்ய வேணுமென்றால் சின்ன பிள்ளைகளுக்கு பால் கொடுத்த உடனே நெப்கின், நல்ல சுத்தமான நெப்கின், தோச்ச நெப்கின்ல மெலிய சுட்டார்ன தண்ணியில் அதை தோச்சிட்டு அந்த பல்லை துடைச்சி விடுறது பெட்டர் என்று சொல்லி கொடுக்கணும். அதுக்காண்டி இதை வேறு ஆட்கள் செய்யக்கூடாது. ஏனென்றால் ஒரு ஊத்த துணியால் கொண்டு அப்புறம் வாய்க்குள்ளே துடைச்சி பிள்ளைக்கு டயரியா அப்புறம் வயிற்றோட்டம் பாந்தி பேதி இதுகள் வேறு சான்ஸ் இருக்குது. என்றாலும் சுத்தமான துணியால் துடைச்சி விட்டு அவர்களுக்குரிய பல்லு நீட்டாக இருக்கும். ஒரு பிள்ளையை எப்படி வளர்க்கினமென்று அவர்களுடைய தாயின்ற அந்த கவனம் அந்த பல்லை பார்க்க நார்மலாக தெரியும். எனவே உங்களுக்கு எனக்கு தெரிந்த விடயங்களை நான் சொல்லி தந்திருக்கிறேன். வெற்றிலை பாக்கு போடக்கூடாது, என்னென்ன பதார்த்தங்கள் சாப்பிடக்கூடாது, முக்கியமாக மென்பானங்கள் ஒரு அடிக்கடி குடிக்கக்கூடாது. இருந்துட்டு போய் அது ஒரு ஆசைக்கு ஒரு நாளைக்கு குடிக்கலாம், நடுக குடிக்கக்கூடாது. பல்லு துலக்கிற முறை முக்கியமாக சொல்லி தந்திருக்கிறேன். மேலே இருக்கிற பல்லு எப்படி துலக்கிறது, கீழே இருக்கிற பல்லு எப்படி துலக்கிறது, அதே மாதிரி இந்த வட்டம் வட்டம் என்று சின்ன பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். பல்லின் மூன்று பக்கம் கட்டாயம் துலக்க வேணும். உள்வளம் வெளிவளம், அதே மாதிரி உணவை கடிக்கிற பக்கம் இந்தளம் வந்து தீட்ட வேணும். பற்பசைன்ற அளவு சொல்லியிருக்கிறேன். கட்டாயம் பற்பசை வாங்கிக்க ஃப்ளோரைட் அடங்கிய பற்பசை என்று வாங்க வேணும். அது என்னவும் வேண்டலாம், பிரச்சனை இல்லை. அது தவிர ப்ரஷ்ஷில் வந்து சாஃப்டான ப்ரஷ் என்று விற்கிது. ப்ரஷ்லேயே எழுதி இருக்குது சாஃப்ட் ஹார்ட் மீடியம்னு சொல்லி இருக்குது. அதில் சாஃப்டானது தான் ரெக்கமெண்டட். எனவே பல்லிൻ്റെ ஆரோக்கியம் சரியான முக்கியம். சிறு வயது பிள்ளைகளில் இப்போ சரியான பல்லு சூத்தி அதிகம். பழைய ஆக்கள் என்னத்தை சாப்பிட்டான்னு அவையின் உணவு பழக்க வழக்கங்களும் அந்த காலத்து வாழ்க்கையும் ஆலமரம் பாலையும் வேப்பங்குச்சியோடையும் சமாளிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ இருக்கிற சாப்பாடுகள் தான் பிரச்சனை. இப்போ இருக்கிற சாப்பாடுகள் மாறினதால் நாங்கள் சொல்ல இயலாது அந்த காலத்தில் இதெல்லாம் பாவிக்கல தானேன்றதை சொல்ல இயலாது. மிச்ச விஷயங்கள் மாறிட்டது. அப்பவும் சயின்டிஃபிக்காக கதைக்கணும். நாங்கள் ஒரு விஷயத்தை கதை கேட்க அதை மட்டும் நிற்காமல் மிச்ச விஷயங்கள் என்னென்ன மாறி இருக்குன்னு யோசிச்சோம்னா சரியாக இருக்கும். இந்த காணொளி உண்மையாக உங்களுக்கும் பிரயோசனமாக இருந்திருக்குமென்று நான் நினைக்கிறேன். ஏன்னா ப்ரஷ்ஷில் பேஸ்ட் எடுக்கிற டெக்னிக், மெதுவாக தட்டுறது, பல்ல எப்படி தட்டுறது, இப்படி நீங்கள் பல்லு தட்டினீங்கன்னா இன்னும் ஒரு அவதானம் கிடைக்கும். சூறா யோசிச்சு பாருங்க, இப்படி பல்ல தட்டேக்க மேலே இருந்து பல்லு இப்படி மேலே இருந்து கீழே, கீழே இருந்து பல்லு கீழே இருந்து மேலே தட்டேக்க முகமெல்லாம் பறக்கும். அப்போ கட்டாயம் நாங்கள் குளிக்க முன்னும் அல்லது முகங்களுக்கு முன்னும் இப்படி தீட்ட வேணும். ப்ராக்டிக்கலாக செய்து பார்த்தா விளங்கும்.
எனக்கும் இது சின்னலேருந்து தெரியுமான்னு சொன்னால் இல்லை, எனக்கும் இந்த ட்ரைனிங்குக்கு வந்த பிறகு தான் தெரியும். அப்போ நான் எனக்கு தெரிஞ்சதை என்ன செய்கிறேன், மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். சக்ஸஸ் ஆகுதோ இல்லையோ, ஒரு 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 ஆளுக்கு 2 பேருக்கு ஆகலாம். அதை சொல்லி கொடுத்தோம்னா எங்களுக்கு பிரயோசனம். ஏன்னா வெளிநாடுகளில் இது தொடர்பான விழிப்புணர்வு இருக்குது, அதுக்குரிய டென்டல் கேர்கள் எல்லாம் இருக்குது. எங்களோட நாட்டு ஜனம் கண்டதையும் சப்பி போட்டு பல்லு சூத்து என்று வருங்கள். பல்லு போனால் சொல்லு போச்சு, சரியாக பாட முடியாது, கதைக்க முடியாது, உணவை கூட விரும்பின சாப்பாட்டை சாப்பிட முடியாது. அது தவிர ஒரு ஆளுடைய அழகே போயிடும். அப்போ பல்லு கட்டாயம் முக்கியம். முக்கியமாக பொம்பளை பிள்ளைகள் இதில் மிக மிக கவனமாக இருக்க வேணும். எல்லாருக்குமே கவனம் இது ஆண்டாலும் பெண்கள் கூட அவர்களுடைய அழகு சார்ந்த விடயம் என்றேக்க சில பேர் ஒரு சமூகத்தில் சொல்லிவிடுவோம், ஆம்பளை படி என்ன அப்படின்னாலும் இருக்கலாம் என்று. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே இது தேவை. இந்த காணொலியை கட்டாயம் எல்லாருக்கும் பகிர்ந்து விடுங்கோ. முக்கியமாக உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும், கீழே கேள்விகளாக கேளுங்க, நான் அதை சொல்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை கட்டாயம் கீழே போடுங்கோ. நிறைய பேர் இந்த தமிழ் எந்திரன் யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்க எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், என்ன நல்ல நல்ல வீடியோக்கள் போட வேணும். இப்போ இருக்கிற யுகத்தில் புத்தகம் அதிலிருந்து இல்லாமல் டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் நான் என்னென்ன விஷயங்களில் க்ரியேட்டிவிட்டி அவங்களுக்கு தரையிலமண்டு நான் ஒவ்வொரு நாளுமே யோசித்து கொண்டு தான் இருக்கிறேன். தருவன், தந்து கொண்டே இருப்பேன். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். இப்போதைக்கு விடைபெற்றுக் கொள்கிற நான் நற்குணராஜா நிருபன், தமிழ் எந்திரன் யூடியூப் தளத்தினூடாக. நன்றி மக்களே.